வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் செல்வம் பெருக ஆடி 18 அன்று எந்த பொருட்களை பூஜை அறையில் வைக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். தமிழ் மாதங்களில் மற்ற மாதங்களை விட ஆடி மாதம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த மாதமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு என்று சொல்லக்கூடிய ஆடி 18ஆம் தேதி அன்று நீரின் ஆதாரமாக விளங்கும் காவிரி தாயினை வணங்கும் வகையில் ஏரி, குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். எனவே அன்றைய தினத்தின் வீட்டின் பூஜை அறையில் கீழே சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களை நாம் வாங்கி வைப்பதன் மூலம் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. எனவே செல்வம் பெருக ஆடி பெருக்கன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆடி பெருக்கன்று வீட்டில் செல்வம் பெருக வெள்ளி அல்லது தங்க நகைகளை வாங்கி வழிபடுங்கள். ஏனென்றால் ஆடி பெருக்கன்று எந்த பொருட்களை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும். ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளி போன்றவைகளை வாங்க முடியாதவர்கள் வீட்டில் செல்வம் செழிக்க இந்த 5 பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்று கூறப்படுகின்றது. கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் கல்லுப்பினை ஆடி பெருக்கன்று வாங்கி வைப்பதன் மூலம் வீட்டில் செல்வம் பன்மடங்கு பெருகும். மஞ்சள். மஞ்சள் என்றாலே மங்களகரமான பொருள் என்று அனைவருக்கும் தெரியும். அனைத்து சுப நிகழ்ச்சியிலும் முதலிடத்தில் இருப்பது மஞ்சள் தான். எனவே ஆடி பெருக்கன்று மஞ்சளை மறக்காமல் வாங்கி வழிபடுங்கள். ஆடி 18 அன்று மற்ற பொருட்களுடன் வெல்லத்தினையும் வாங்கி வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகும். அரிசி மற்றும் பருப்பு. நாம் சமையலுக்கு அன்றாடம் பயன்படுத்தும் அரிசியினையும் பருப்பினையும் ஆடி பெருக்கன்று வாங்கி வைப்பதன் மூலம் வறுமை நிலை இல்லாமல் இருக்கும். இன்று இந்த பதிவில் செல்வம் பெருக ஆடி பெருக்கன்று பூஜை அறையில் எந்த பொருட்களை வைக்க வேண்டும் என தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.